ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi.
நாங்க தான் உங்க Durga Gandhi, Shobika, Rithika.
Happy Women's Day to all womens.
அனைவருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். நாங்கள் கொஞ்சம் லேட்டாக தான் சொல்கிறோம், ஆனால் ஷார்ட்ஸில் நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து ஹாப்பியாக பார்த்தீங்கன்னா பெண்கள் எல்லாம் கொண்டாட வேண்டிய ஒரு நாள். எல்லாம் வீட்டு வேலை செஞ்சுட்டு தான் கொண்டாடுவோம், ஜாலியாக கொண்டாடலாம், அப்புறம் என்ன பண்ணுறது? சரி ஓகே, இப்போ நான் இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இந்த கிஃப்ட்டு, இந்த ஜுவல்லரி செட்டை வந்து ஃபஸ்ட்டு ஒரு கிவ் அவே கொடுத்துருந்தோம். அதில் ஒருத்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்சல் கொடுத்தாச்சு. இன்னொரு ஆள் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரிப்ளைவே பண்ணலை.
ம்.
அதனால சரி ஓகே, இது வேற யாருக்காவது கொடுக்கலாமான்னு சொன்னப்ப நீங்களே வந்து மாற்றி மாற்றி என்ன பண்ணலாம் எதுன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. அப்புறம் கரெக்டாக நம்ம கடைசியாக போட்ட கொஷின் ஆன்சர் வீடியோவில் ஒரு ஷார்ட்ஸுக்கு வந்து மிஸ்டேக் எல்லாம் கண்டுபிடிங்க, அவங்களுக்கு வந்து இந்த கிவ் அவே கிஃப்ட் நாங்கள் கொடுத்துறோம்னு சொல்லியிருந்தோம்.
ஆமாம்.
அதே மாதிரி நிறைய பேர் வந்து கண்டுபிடிச்சிருக்கீங்க. இவ்வளோ மிஸ்டேக்கா அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கே ஆயிருச்சு.
ஆக்சுவலாக வீடியோ எடுத்த உடனே ஒரு 2-3 மிஸ்டேக் எங்களுக்கு தெரிஞ்சுது. சரிடா நம்ம மிஸ்டேக் பண்ணிட்டோமேன்னு சொல்லி வீடியோ அப்லோட் பண்ணதுக்கப்புறம் தான் பார்த்தோம். சரி நீங்கள் யாராவது கண்டுபிடிக்கிறீங்களா பார்க்கலாம்னு சொல்லி தான் அந்த கேள்வி கேட்டோம். ஆனால் கேள்வி கேட்டதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது அதில் 20 மிஸ்டேக் மேலே இருக்குன்னு.
அது பாட்டு போகுது. அப்புறமா நீங்க சொன்னதுக்கு அப்புறம் அந்த வீடியோ வரும், அட ஆமா, அட இப்படி பண்ணியிருக்கோம்,
ஆமாம். அதுக்கப்புறம் தான் நாங்களே பார்க்குறோம். நீங்கள் ஆன்சர் சொன்னதுக்கப்புறம் தான் நாங்களே பார்க்குறோம். நான் எங்களுக்கு ஃபஸ்ட்டு தெரிஞ்சது ஒரு நாலேஜ் தான் தெரிஞ்சுது. அப்புறம் பார்த்தா ஒரு ஏகப்பட்ட மிஸ்டேக்.
ஏகப்பட்டது இருக்கு. நேத்துக்கே வீடியோல வந்து கேட்டிருந்தீங்க, அக்கா யாரு கிவ்அவே யாரு கொடுக்க போறீங்க பதில் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியிருந்தோம். 5 மணி வரைக்கும் டைம் வச்சுட்டு அதோட பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸ் ஆஃப் பண்ணிடுவோம்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து அடுத்த நாள் vlog தான் போடுறோம்னு சொல்லிட்டு அதுலேருந்து நம்ம பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணி வச்சிருக்கோம். இப்போ என்ன விஷயம்னா, நமக்கு vlog வந்து பார்த்தீங்கன்னா vlogல வந்து ஒரு 186 கமெண்ட் வந்து வந்திருக்கு. அதே மாதிரி ஷார்ட்ஸ்ல பார்த்தீங்கன்னா 192 கமெண்ட் பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. இதுல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரிப்பீட்டடா ஒரு கமெண்ட், 2 கமெண்ட், 5 கமெண்ட் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க.
ம்.
கொஞ்சம் பேர் பார்த்தீங்கன்னா அப்படியே ஹை லெவல்ல வந்து போகுது. நம்ம சொன்னது என்னன்னா, நிறைய கமெண்ட்ஸ்ல வந்து நிறைய மிஸ்டேக் யார் கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிவ் அவே கொடுக்குறோம்னு சொல்லிட்டு அதே மாதிரி கண்டுபிடிச்சிங்க பாருங்க எக்கச்சக்கமா.
மிஸ்டேக் நிறைய மிஸ்டேக்.
யார் கூட கண்டுபிடிச்சு தள்ளிட்டீங்க. சரி ஓகே, இப்போ என்னன்னு சொல்லிருங்க யாரு.
அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபைனலாக ஒரு 2 பேர் செலக்ட் பண்ணியிருக்கோம். அந்த 2 பேர்லேருந்து ஒருத்தருக்கு தான் அதை நம்ம கொடுக்க போகிறோம். ஏன்னா அந்த 2 பேருமே நிறையா ஒரு 20 கமாண்டுக்கு மேலே 20 மிஸ்டேக்கு மேலே சொல்லியிருக்காங்க. அதில் வந்து ஒருத்தருக்கு தான் நம்ம வந்து கொடுக்க போகிறோம்.
ஆமா, நிறைய பேர் அக்கா எங்களுக்கு கிஃப்ட் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அது எல்லாமே பார்க்குறோம், எங்களுக்கு எல்லாமே தெரியுது. ஆனா நம்ம அவ்வளோ பேருக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிவ் அவே கொடுக்க முடியாது. ஆனா ரெகுலரா பார்த்தீங்கன்னா இது பண்ணலாம்னு ஒரு பிளான் வந்து நாங்கள் பண்ணி வச்சிருக்கோம். அப்பதான் நமக்குள்ள ஒரு பாண்டிங்கும் நல்லா இருக்கு.
ம்.
அதனால இந்த டைம் வந்து நமக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு கவலைலாம் படாதீங்க. அடுத்தடுத்து வர கிவ் அவேல வந்து கண்டிப்பா உங்களுக்கு எல்லாருக்குமே கிடைக்கும். இந்த கிவ் அவேல யாருக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத எங்க வீட்டுக்காரர் சொல்லிடுவார் தெளிவா. ஏன்னா அது பெருசா இருக்கு.
ம்.
ரெண்டு பேர் பேர் சொல்லிடலாமா?
ரெண்டு பேரோட ஃபர்ஸ்ட் பேர் சொல்லிடுங்க. பேரு
டினி டிவி அப்படின்னு ஒருத்தங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு
நம்பரோட சொல்லிடு. @DiniDV6325. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணிடுறேன் யாருன்னு சொல்லிட்டு. அவங்க வந்து எத்தனை கமெண்ட்ஸ் வந்து பண்ணியிருக்காங்கன்னா மிஸ்டேக்கு
மிஸ்டேக் கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா 21 மிஸ்டேக்.
21 மிஸ்டேக் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க.
21 மிஸ்டேக் கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு அடுத்தபடியாக இன்னொருத்தங்க வந்து
மகேஸ்வரி முத்துப்பாண்டி.
மகேஸ்வரி முத்துப்பாண்டின்னு சொல்லி ஒருத்தங்க. ஆக்சுவலாக அந்த வீடியோ நாங்கள் எப்படி எடுத்தோம்னா, ஃபஸ்ட்டு எடுத்த உடனே கேமரா செட் பண்ணிவிட்டு அங்கே டேபிள் மேலே தட்டு வச்சுட்டு ஃபஸ்ட்டு என்னை இழுத்துட்டு வந்துட்டாங்க. இழுத்துட்டு வந்த சீன் தான் ஃபஸ்ட்டு எடுத்தோம். அதுக்கப்புறமா தான் அவங்க கொண்டை போடுற சீன் எடுத்தோம். லாஸ்ட்டாக தான் தண்ணியை வந்து கீழே ஊற்றுற சீன் எடுத்தோம்.
ஊத்துற சீன் வந்து எடுத்தோம்.
அதனால வந்து அந்த கொண்டை போடுற டைம்லையும் என்னை இழுத்துட்டு வரும்போது கீழே தண்ணியே கிடையாது. அப்போ நாங்கள் தண்ணியே ஊற்றலை. மூணாவது ஷாட் எடுக்கும்போது தான்.
ஆனா இது எப்படி என்னன்னா, இப்ப இவங்க ரெண்டு பேத்துல யாரோ ஒருத்தருக்கு தான் வந்து நம்ம கொடுக்குறோங்கிற பிளான் பண்ணி வச்சிருக்கோம்.
ஆமாம்.
அதனால இவங்க ரெண்டு பேத்துல யாராவது ஏதாவது ஒண்ணு முன்ன பின்ன இருக்கான்னு சொல்லி பாக்குறப்போ மகேஸ்வரியோடது பாத்தீங்கன்னா கொஞ்சம் அந்த ஒரு இது மட்டும்தான்.
ஆ ஆ அந்த ஒரு மிஸ்டேக், அந்த ஒரு இதுக்காக தான் வந்து நிறைய கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஆனா அவங்க எவ்வளவு கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்க.
ஆனால் சொன்னதையே
திருப்பி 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 சொல்லியிருக்காங்க.
ரெண்டு ஒரு மாற்றி மாற்றி சொன்ன மாதிரி இருக்குது.
சரி ஓகே, இருந்தாலும் இந்த அளவுக்கு எஃபெக்ட் போட்டு அப்ப இத்தனை மிஸ்டேக் சொல்லியிருக்காங்கன்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த வீடியோ எவ்வளோ டைம் பார்த்து ஒவ்வொரு இடத்தையுமே நோட் பண்ணியிருப்பாங்க.
ஆமாம். ஃபுல்லாக, ஆமாம், ஃபுல்லாக பார்த்துருக்காங்க. ம்.
அதனால பாத்தீங்கன்னா மகேஸ்வரி வந்து நமக்கு அந்த ஒரு இடத்துல வந்து டிராபேக்கா இருக்கு. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அந்த டிவினா
ம். டினி டிவி.
டினி டிவி Tiny TV.
இதில் இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளே என்ன இன்னொரு இவங்க டினி டிவிங்க எக்ஸ்ட்ரா ஒன்று என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ரிங் லைட்டை வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்காக தான் அந்த ரிங் லைட்டு கவர் ஆகிற மாதிரி வச்சு வீடியோ எடுத்தோம். யாருமே அந்த ரிங் லைட் வந்து சொல்லவே இல்லை. இத்தனை கமாண்டில் ஷார்ட்ஸ்லையும் சரி
இத்தனை கமெண்ட் நம்ம பிளாக்லயும் சரி நம்மளோட ஷார்ட்ஸ்லயும் சரி யாருமே இந்த ரிங் லைட் வந்து ஒரு இடத்துல தெரியுது அதுக்கப்புறம் தெரியல அப்படிங்கிற விஷயத்த வந்து யாருமே கண்டுபிடிக்கல.
யாருமே சொல்லலை. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனா அவங்க வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா கண்டுபிடிச்சிட்டாங்க.
எங்களுக்கே அது தெரியல. அது நல்லா நல்லா பார்க்குறோம், அப்பயும் தெரியல. ஆனால் அது ஒரு இடத்துல மட்டும் அந்த ரிங் லைட் தெரியுது.
லைட்டா ரிங் லைட் தெரியுது.
அதை அவங்க கரெக்டாக அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த ஒரே ஒரு வித்தியாசத்துக்காக மட்டும்தான் நம்ம இவங்களுக்கு வந்து கொடுத்துடலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். இன்னொரு டைம் பேர் பேர் கொடுத்துரு.
அப்படியா? சரி, நம்ம ரெண்டு பேரும் கொடுத்துடலாமே. ரொம்ப பேர் எஃபெக்ட் போட்டிருக்காங்கல்ல, எனக்கே ஒரு மாதிரி இருக்கும்.
ரெண்டு பேரும்.
ஒருத்தர் மட்டும் கொடுத்தா பொக்குன்னு போயிடுவாங்கல்ல. இவங்க ரெண்டு பேரும் தான் அதிக கமெண்டே பண்ணியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நம்ம வேணா இப்படி பண்ணிடலாம். அந்த டினி டிவி அவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த ஜுவல்லரி செட் வந்து அவங்களுக்கு வந்து வின் பண்ணியிருக்காங்க.
ம்
அவங்களுக்கு வந்து அதை வந்து நம்ம ஜுவல்லரி செட்டு கொடுத்துடலாம். அந்த மகேஷ் அவங்க என்ன பேரு,
ம்
மகேஸ்வரி முத்துப்பாண்டி அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கண்டிப்பா ஒரு ப்ரைஸ் வந்து கொடுக்குறோம்.
ம்.
என்ன கொடுக்கலாம்? சாரி எடுத்து கொடுத்துடலாம்.
இல்லை, இதே இன்னொன்று வாங்கி இன்னொரு செட் வாங்கி கொடுத்துடலாம்.
இது இன்னொரு செட் வாங்கிடலாங்களா? இல்லை எல்லாருக்கும் ஒரே மாதிரி ஜுவல்லரி செட்டாக கொடுக்குற மாதிரி இருக்கும்ல
இல்லை, அவங்க ஜுவல்லரி செட்டு கிடைக்குன்னு தானே அவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க.
அப்படிங்கிறியா? சரி ஓகே, இந்த டைம் பார்த்தீங்கன்னா நம்ம 2 பேரும் கொடுத்துடலாம். ஏன்னா அவங்க எஃபெக்ட் போட்டு 25 26 கமெண்ட் போட்டு அவங்களுக்கு ஒண்ணுமே இல்லை, 28 போட்டிருக்காங்க, ஒன்றும் இல்லைங்கிறப்ப அவங்க வந்து பொக்குன்னு போயிடுவாங்க.
ஆமாம், 28 போட்டிருக்காங்க.
இப்போ நானே வந்து ஒரு கமெண்ட்டுக்கு போய் ரிப்ளை பண்றேன்னா என் பேர் வருதா, ஐயோ இந்த காரணத்துக்காக நம்மள வேணாம்னு சொல்லிட்டாங்களேன்னு சொல்லிட்டு ஒரு மைண்ட் செட் இருக்கும். இருந்தாலும் நமக்கே சங்கடமா இருக்கும். அதனால 2 பேர் தானே, 2 பேருமே கொடுத்துடலாம்.
சரி ஓகே.
சரி ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து ஒரு ஜுவல்லரி செட்டு.
நம்ம செலக்ட் பண்ண ரெண்டு பேர் தான், ரெண்டு பேர் செலக்ட் பண்ணியிருந்தோம். ஏன்னா அவங்க தான் அதிகமாக 20க்கு மேலே மிஸ்டேக் கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் கொடுக்கலாம்னு நினச்சா இப்போ துர்கா டக்குன்னு சரி ரெண்டு பேரும் கொடுக்கலாம்.
எனக்கு 2 பேரும் கொடுத்துடலாம்னு தோணுது. இப்போ நான் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு செட்டு இருக்கு, நம்ம இன்னொரு ஜுவல்லரி செட் இதே மாதிரி வாங்கி பார்சல் போட்டு விட்டுறலாம்.
இதை வாங்கி
நாளைக்கே 2 பேருமே போட்டுடலாம். ஏங்க 2 பேர் கொடுத்துடலாம்.
சரி ஓகே. இவங்க அட்ரஸ்
சரி ஃபைனலாக வின்னர் பேர் வந்து நாங்கள் சொல்லிடுறோம். சொல்லி நானே சொல்லிட்டா?
நீ சொல்லிடுறேன்.
பேரெல்லாம் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கு.
மகேஸ்வரி முத்துப்பாண்டி.
மகேஷ் ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மகேஸ்வரி முத்துப்பாண்டி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா
முத்துப்பாண்டி 28 மிஸ்டேக் அவங்க சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்காங்க, அவங்க ஒரு வின்னரு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தினி டிவின் அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா
21
21 கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த 2 பேர்த்துல நம்ம ஃபர்ஸ்ட் யாரை செலக்ட் பண்ணோம்னா இந்த டிவி வர மாட்டேங்குது, டினி டிவி தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் செலக்ட் பண்ணோம்.
டினி டிவி. ஏன்னா அவங்க வந்து எக்ஸ்ட்ரா அந்த ரிங் லைட் கண்டுபிடிச்சதுனால அவங்க அவங்க
அவங்க தான் கிவ் அவே வின்னர். ஆக்சுவலாக அவங்க தான் உண்மையான கிவ் அவே வின்னரு. நம்ம 2 பேர் கொடுக்கலான்னு பிளான் பண்ணால நம்ம மகேஸ்வரி அவங்களையும் பார்த்தீங்கன்னா அதில் வந்து சேர்த்திருக்கோம்.
மகேஸ்வரி அவங்க இவங்கள விட அதிகமாக 28 மிஸ்டேக் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால வந்து ரெண்டு பேருக்குமே கொடுக்கலான்ட்டு.
நம்ம 2 பேருக்குமே கொடுத்துடலாம். ஏன் நம்ம ஃபர்ஸ்ட் செகண்ட்லாம் இல்லை, 2 பேருமே நம்ம சேனலோட கிவ் அவே வின்னர், அவ்வளோதான்.
ரெண்டு பேருமே வின்னர் தான். ரெண்டு பேருமே வின்னர் தான்.
2 பேருமே வின்னரு. ஆனால் இந்த அளவுக்கு எங்கள் வீடியோ பார்த்து கண்டுபிடிச்சவங்க 2 பேருக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்றி சொல்கிறோம். நீங்கள் சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த வீடியோவில் அவ்வளோ மிஸ்டேக் இருக்குது அப்படிங்கிற விஷயமே எங்களுக்கு தெரிஞ்சது. மற்றபடி நிறைய பேர் இன்னும் நிறைய கமெண்ட் போட்டிருந்தீங்க. ஆனால் அதில் நம்ம சொன்னது எப்படின்னா அதிக கமெண்ட்ஸ் யார் சொல்கிறாங்களோ, யார் மிஸ்டேக் யார் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு தான் கிவ் அவேன்னு சொல்லியிருந்தோம்.
அதிக மிஸ்டேக் அதிக மிஸ்டேக் சொல்கிறாங்க.
இதில் 2 பேர்த்துல ஒருத்தரை நம்ம வந்து சொன்னோம். இப்போ நிறைய பேர் சொல்லியிருந்தாங்கன்னா, ஒரு 10 பேர் சொல்லியிருக்காங்கன்னா எப்பறம் 10 பேர் கொடுக்குறது நம்ம யோசிக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
2 பேர் தான், அதான் 2 பேருக்குமே நம்ம கொடுத்துடலாம் ஒரே மாதிரி சேமா.
ஓகே.
இன்னும் ஒரு செட்டு மட்டும் வாங்க வேண்டியது இருக்கு. வாங்கிட்டு நான் பார்சல் போடுறத ஒரு ஷார்ட்ஸ்ல வந்து உங்களுக்கு காமிச்சிடுறேன்.
அதுக்கு முன்னாடி இவங்க வந்து கான்டாக்ட் நம்பர் அதை கொடுக்க சொல்லு டக்குன்னு.
மெயினான விஷயம், இவங்க இந்த போன டைம் அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்மளோட நகை செட்டு கிவ்அவே பார்த்தீங்கன்னா நினைச்சு டினி டிவி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட துர்கா ராஜீவ் 9 இன்ஸ்டாகிராம் பேஜுக்கு உங்களோட ஒரு ஃபோன் நம்பரோ இல்லை ஏதாவது ஒன்றுக்கு வந்து எனக்கு மெசேஜாக சென்ட் பண்ணுங்கள்.
ம்
உங்களுக்கு வந்து நான் ரிப்ளை பண்ணுறேன். அப்படி இல்லையா உங்களுக்கு வந்து கான்டாக்ட் நம்பரவே கொடுக்க விருப்பம் இருந்துச்சுன்னா நம்மளோட யூடியூப்லேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எனக்கு கான்டாக்ட் நம்பர் கொடுங்க, நான் பார்த்துட்டு உடனே உங்களோட நம்பர் டெலிட் பண்ணிடுறேன். அதே மாதிரி மகேஸ்வரி எங்கே இருக்காங்க அவங்க பேர்?
ம்
மகேஸ்வரி முத்துப்பாண்டியா?
மகேஸ்வரி முத்துப்பாண்டி.
மகேஸ்வரி முத்துப்பாண்டி நீங்களும் பார்த்தீங்கன்னா Durga Rajeev 9 Instagram page என்னோடது, அதுக்கு வந்து ஒரு ஹாய் மெசேஜோ ஃபோன் நம்பரோ ஏதாவது ஒன்று சென்ட் பண்ணுங்க. நான் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணிட்டு உங்கள்கிட்ட வந்து அட்ரஸ் வாங்கிக்கிறேன். அப்படி இல்லைன்னா உங்களாலே ஃபோன் நம்பர் கொடுக்க முடியுதுனாலும் நீங்கள் ஃபோன் நம்பர் கொடுங்க, நான் பார்த்துட்டு கூட டெலிட் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி நம்ம 2 வின்னரோட பேரையும் வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த வீடியோ கீழே ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணி வைக்கிறேன். பார்த்துட்டு இந்த 2 வின்னரும் தயவு செஞ்சு ரிப்ளை பண்ணுங்க.
ஏன்னா நீங்க உடனே ரிப்ளை பண்ணீங்கன்னா நம்ம அடுத்த நாளே பார்சல் போட்டு விட்டுறலாம்.
ஆமாம்
மேபி நீங்க ஏதாவது கோயம்புத்தூர் சைடு இருந்தீங்கன்னா நாங்க நேர்ல கூட வந்து கொடுக்குறோம்.
ஆமாம். ஏன்னா போன டைம் வந்து அந்த பார்சல் வந்து அனுப்பிச்சது வந்து கோயம்புத்தூர் தான் அனுப்பிச்சான். அனுப்பிச்சு அது வந்து 6 நாள் ஆயிடுச்சு அந்த பார்சல் அவங்க வீட்டுக்கு போகிறதுக்கு.
பார்சல் போறதுக்கே அரை மணி நேரத்துல போய் அவங்க கிட்டே கொடுத்து வந்திருப்போம்.
நாங்கள் நேரில் போயிருந்தால் அரை மணி நேரத்தில் கொடுத்துட்டு வந்திருப்போம். அது நம்ம
நான் என்ன நினைச்சேன், சரி இன்னைக்கு போடுறோம் நாளைக்கு காலைல கொடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு இவர்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். கடைசியா பார்த்தா அவங்க ஏதோ கொஞ்சம் அவுட்டர்ல இருந்திருப்பாங்க போல. அப்படிதான் என்கிட்ட பார்சல்காரங்க அப்படிதான் சொன்னாங்க.
ஆமாம்.
அந்த இடத்துல டெலிவரி இல்ல, அதனால வந்து இதா இருக்கு. ஆனா நீங்க ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தீங்கன்னா நாங்க போய் நேர்லயே கொடுத்துட்டு வந்திருப்போம்.
இடையில சனி ஞாயிறு வந்துருச்சு, லீவ் வந்துருச்சு.
வீடியோ ஆன்ல இருக்க பாப்பா முதல்ல.
அதனால் வந்து 6 நாள் ஆயிடுச்சு அவங்க கைக்கு போகிறதுக்கு.
ஆமா, மேபி இந்த ரெண்டு பேத்துல யாராவது கோயம்புத்தூர்ல இருந்தீங்கன்னா கூட நாங்க நேர்லயே வந்து உங்களுக்கு வந்து நாங்க கொடுத்துறோம். உங்களையும் நாங்க பார்த்து ஹாப்பி ஆயிக்குவோம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் நம்மளோட கிவ்அவே வின்னர் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியாச்சு. இதுல நிறைய கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு கிடைக்கலன்னு சொல்லி ஃபீல் பண்ணாதீங்க. அடுத்தடுத்த கிவ்அவேல கண்டிப்பா நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஜெயிப்பீங்க. மறக்காம இந்த ஃபோன் நம்பர் அட்ரஸ் எனக்கு வந்து சென்ட் பண்ணிருங்க. அவ்வளோதானா? சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Durga gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
Durga சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
டாடா.